நமது செய்தியாளர் மகேஷ் பாண்டியனிடம் கேட்கலாம். மகேஷ் பாண்டியன், வணக்கம். இந்த சம்பவம் குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் யானை, புலி, சிறுத்தை, கரடி என ஏராளமான வனவிலங்குகள் உள்ளன. இந்த நிலையில் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் ஆத்தனூர் வனக்கோட்டத்திற்குட்பட்ட அரைப்பாளையத்திலிருந்து கேர்மாளம் செல்லும் சாலையானது, இந்த சாலை சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் அடர்ந்த வனப்பகுதிக்குள் இந்த சாலை செல்கிறது. இந்த சாலையில் இன்று காலை ஒற்றை காட்டு யானை ஒன்று வனப்பகுதியில் உள்ள மரப்பட்டைகளை சாலையோரம் நின்று கொண்டு உரித்து சென்று கொண்டிருந்தது. அப்போது கேர்மாளத்திலிருந்து சத்தியமங்கலம் நோக்கி வந்து கொண்டிருந்த கார் ஒன்றை அந்த ஒற்றை காட்டு யானை திடீரென்று துரத்தியது. இதை கண்டு மற்ற வாகன ஓட்டிகள் அச்சமடைந்து வாகனங்களை வெகு தூரத்திலே நிறுத்திவிட்டனர். சுமார் அரை மணி நேரமாக அந்த ஒற்றை காட்டு யானையை அங்கே முகாமிட்டு அவ்வழியாக எந்த வாகனங்களை செல்ல விடாமல் சாலையின் குறுக்கே நின்று அங்கு இங்கும் உலாவிக் கொண்டு இருந்தது. இதனால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். சிறிது நேரத்தில் அந்த ஒற்றை காட்டு யானை அடர்ந்த வனப்பகுதிக்குள் சென்று மறைந்தது.
கடுப்பாக இருக்குது.
இது குறித்து வனத்துறையினர் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வனப்பகுதிக்குள் வனச்சாலைகள் அதிகம் செல்கிறது.
வேறு பஸ்
அதனால் வனச்சாலையில் பயணிக்கும் வாகன ஓட்டிகள் அல்லது மலை கிராமத்தில் செல்லும் மலை கிராம மக்கள் இருசக்கர வாகனத்திலேயோ காரிலேயோ மற்ற வாகனங்களிலே பயணிக்கும் போது எச்சரிக்கையாக பயணிக்க வேண்டும் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்னும் பாரு. இல்லை.
யுவராணி.
பட்ட பட்ட வலிக்குது. கரெக்ட் கரெக்டாக.
விவரங்களுக்கு நன்றி மகேஷ் பாண்டியன். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் குடி